Hi friends, welcome to channel Kalam Structures. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்திய புவியியல், அதாவது இந்தியன் ஜாகிரஃபியில் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கேட்கப்பட்ட previousyearquestions, TNPSC எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எதுக்காக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு லெசன் படிக்கிறோம். அந்த லெசன் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம நார் நார்மலாக படிப்போம். ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தெரிஞ்சால் அதை பார்த்தீங்கன்னா எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து நார்மலாக படிக்கிறதுக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி எப்படி கேட்பாங்கன்னு தெரிஞ்சு படிக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிறத பார்த்திங்கன்னா அப்படியே கேட்க மாட்டாங்க. ஒரு ஒரு லைன் படிக்கிறோமா அதை பார்த்திங்கன்னா அப்படியே கேட்க மாட்டாங்க, இருக்கிறத அப்படியே அதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க, கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி கேட்பாங்க. அல்லது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று கொஞ்சம் வேறு லிங்க் பண்ணி வேறு எது கூட லிங்க் பண்ணி கேட்பாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இது இருக்குது. அதனால தான் பார்க்குறீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். எந்த மாதிரி கேட்குறாங்க, அது மாதிரி நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப முக்கியம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஓகே, நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பாலிட்டி, அதாவது தமிழ், அது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போட்டுட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா இந்திய புவியியல், இந்தியன் ஜாகிரஃபியில் பார்த்திங்கன்னா கேட்கப்பட்ட கேள்விகள் தான் பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் லைனாக பார்த்திங்கன்னா ஒரு சீரியஸாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைனாக ஒவ்வொன்றா போட்டுட்ருக்கோம். மேக்ஸ் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் ஜாயின் பண்ணிங்க. டெலிகிராம் டெலிகிராம் லிங்க் ஜா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் ஜாயின் பண்ணிங்க. ஓகே, மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Dash is the highest peak in the state of Maharashtra. Maharashtra மாநிலத்தில் அமைந்துள்ள மிக உயரமான சிகரம் இது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள மிக உயரமான சிகரம் இது, அதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கல்சுபாய், குடர்மு குடர்முக், மகாபாலேஸ்வர், ஹரிஸ் சந்திரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், விடை தெரியவில்லை. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கல்சுபாய். ஓகே, மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள மிக உயரமான என்ன சிகரம் பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்சுபாய். ஓகே, இது எப்படி ஞாபகம் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை பக்கம் பார்த்தீங்கன்னா டானுங்களாம் பார்த்தீங்கன்னா பாய் பாய் தான் சொல்லுவாங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா பாய் எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு டானை பார்த்தீங்கன்னா பாய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மும்பைனா பார்த்தீங்கன்னா மும்பையில் தான் மேக்ஸிமம் டான்ஸ் டான் இருக்காங்க இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கோம், மும்பையில் தான் பார்த்தீங்கன்னா டானே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்ன எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்க, பாய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னா மிக உயரமான சிகரம்னா பாய், கல்சு பாய், நோட் பண்ணிக்கங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மகாபாலேஸ்வர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த மகாராஷ்டிராவில் தான் இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், கல்சுபாயும் மகாராஷ்டிராவில் தான் இருக்குது, மகா மகாபாலேஸ்வரனும் மகேஸ்வர் மகாரா மகாராஷ்டிராவில் தான் இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின். திபெத்தின் சாங்போ என்றழைக்கப்படும் நதி எது? திபெத்தில் பார்த்தீங்கன்னா சாங்போ என்றழைக்கப்படும் நதி எது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆப்ஷன்ஸ் பாருங்கள். தாமோதர், மானஸ், பிரம்மபுத்திரா, மகானந்தா. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா பிரம்மபுத்திரா. பிரம்மபுத்திரா தான் பார்த்தீங்கன்னா திபெத்தில் பார்த்தீங்கன்னா சாங்போ அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பிரம்மபுத்திரா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேரில் அழைக்கப்படும். திபெத்தில் பார்த்தீங்கன்னா சாங்போ அப்படின்னு அழைக்கப்படும். இந்த சாங்போக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூய்மை அப்படின்னு அர்த்தம். சாங்போனா பார்த்தீங்கன்னா தூய்மை அப்படின்னு அர்த்தம், நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த பிரம்மபுத்திரா பார்த்தீங்கன்னா திபெத்தில் சாங்போன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வங்காளதேசத்துக்குள்ளே வங்காளதேசத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜமுனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜமுனா அப்படின்னு சொல்லுவாங்க. பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா ஜமுனான்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கங்கையாரோட இணையறப்ப பார்த்தீங்கன்னா மேக்னா அப்படின்னு சொல்லுவாங்க. கங்கையாரோட இணையறப்ப பார்த்தீங்கன்னா மேக்னா அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க, ஒவ்வொன்றும் முக்கியம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போ நம்ம போகிற இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக வச்சு பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஎஃபே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியர் இல்லாமல் தான் இருக்குது. ஓகே, இந்த கொஸ்டினில் பாருங்கள், கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஓகே, கூற்று பாருங்கள், கடற்கரைக்கு தெற்கே உள்ள பகுதி வெப்பமானது. எப்படின்னா பாருங்கள், கடற்கரைக்கு தெற்கே உள்ள பகுதி வெப்பமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, காரணம் பார்த்தீங்கன்னா கடற்கரை இந்தியாவை இரு சம பகுதிகளாக பிரிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடற்கரை பார்த்தீங்கன்னா இந்தியாவை இரு சமமாக பிரிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று பார்த்தீங்கன்னா கடை கடற்கரைக்கு தெற்கே உள்ள பகுதி வெப்பமானதுன்னு சொல்லிட்டாங்க. கடற்கரை இந்தியாவை இரு சமமாக பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இந்த பார்த்தீங்கன்னா க இந்த காரணம் பார்த்தீங்கன்னா கரெக்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை பார்த்தீங்கன்னா இந்தியாவை இரு சமமாக பிரிக்கிறதுன்றது உண்மை தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பகுதியாக பிரிக்கும், கீழே பார்த்தீங்கன்னா இரு சமமாக பிரிக்கிறது. ஓகே, கடற்கரை. ஓகே, இந்த கூற்று பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு தெற்கே உள்ள பகுதி வெப்பமானது அப்படின்னு கொடுத்தது அதுவும் கரெக்ட் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, கூற்று பார்த்தீங்கன்னா காரணத்தை விளக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா பாருங்க, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஏன்னு பாருங்க, ஏ மற்றும் ஆர் கரெக்ட், ஆர் சரியானது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆர் பார்த்தீங்கன்னா ஏவை சரியாக விளக்கவில்லை. கூற்று பார்த்தீங்கன்னா காரணத்தை விளக்கலை எப்படின்னா கரெக்டாக சொல்லலை. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு காரணமும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கூற்று கடற்கரைக்கு தெற்கே உள்ள பகுதி வெப்பமானது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கடற்கரை இந்தியா பார்த்தீங்கன்னா இரு சமமாக பிரிக்கிறது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கூற்று பார்த்தீங்கன்னா காரணத்தை சரியாக விளக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆரவல்லி மலைத்தொடரின் உற்பத்தியாகும் நதி என்ன? ஆரவல்லி மலைத்தொடரில் உற்பத்தியாகும் நதி என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், சாம்பல், நர்மதை, லூனி, தபதி. சாம்பல், நர்மதி நர்மதா, லூனி, தபதி அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆன்சர் பாருங்கள், லூனி. லூனி தான் பார்த்தீங்கன்னா லூனி நதி தான் பார்த்தீங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடரில் உற்பத்தியாகும் நதியாக இருக்குது. ஓகே, இந்த நர்மதா எங்கே உற்பத்தி ஆகும்னு பார்த்தீங்கன்னா எம்பி, அதாவது மத்திய பிரதேசத்தில் அமர்கன் அப்படின்ற ஒரு பீடபூமியில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு மீட்டர் ஹைட்டில் பார்த்தீங்கன்னா உற்பத்தி ஆகும். ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு மீட்டரில் பார்த்தீங்கன்னா உற்பத்தி ஆகும். மத்திய பிரதேசத்தில் அமர்கண்ட் அப்படின்ற ஒரு பீடபூமியில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் பார்த்தீங்கன்னா உற்பத்தி ஆகுது. நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தபதி தபதி எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதே மத்திய பிரதேசத்தில் பெட்டூர், எப்படின்னா பாருங்கள், பெட்டூல் பெட்டூல் அப்படின்ற ஒரு பிளேஸில் ஒரு முல்டாய் அப்படின்ற ஒரு உயர உயரமான இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி ஆகும். எவ்வளோ ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் ஹைட்டில் பார்த்தீங்கன்னா உற்பத்தி ஆகுது முல்டாய். நோட் பண்ணிங்க, மத்திய பிரதேசம் பெட்டூல் முல்டாயின்ற இடத்துல நோட் உற்பத்தி ஆகுது. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், புவி பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்தில் அறுபது முதல் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள அடுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புவி பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்தில் அறுபதுலேருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள ஒரு அடுக்கு அப்படி அடுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. Okay, ionosphere, stratosphere, exosphere, ஸ்டோ ட்ரோஸ்பியர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ட்ரோஸ்பியர். ஓகே, ஆன்சர் ஆன்சர் பாருங்கள், அயனோஸ்பியர். அயனோஸ்பியர் தான் பார்த்தீங்கன்னா இந்த அறுபது அறுபதுலேருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் பார்த்தீங்கன்னா அமைந்துள்ள அடுக்காக இருக்குது. அப்புறம் இந்த எக்ஸோஸ்பியர் எவ்வளோ கிலோமீட்டர் உயரத்தில் இருக்குது, அதே மாதிரி இந்த ட்ரோட்டோபியர் ஸ்பியர், அதே ஸ்ட்ராட்டோஸ்பியர், இந்த மாதிரிலாம் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். எவ்வளோ அடுக்கு எந்த உயரத்தில் இருக்க அடுக்கு அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். நோட் பண்ணிக்கிங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கணும். இந்த அயனோஸ்பியர் பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள அடுக்காக இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அயனோஸ்பியர்னால் அறுபதுலேருந்து நானூறு கிலோமீட்டர் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பின்வருவற்றுள் எந்த ஆறு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பாய்கிறது? மேற்கிலிருந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். தாமோதர் ஆறு, சோனாறு, கென் ஆறு, திஸ் திஸ்டா ஆறு. எப்படின்னா பாருங்கள், தாமோதர் ஆறு, சோனாறு, கென் ஆறு, திஸ்டா ஆறு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ஆன் ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாமோதர் ஆறு. தாமோதர் ஆறு தான் பார்த்தீங்கன்னா மேற்குலேருந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளாக இருக்குது. மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்ன பார்த்தீங்கன்னா தாமோதர் ஆறு தான் பார்த்தீங்கன்னா மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி பாயும் ஆறாக இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த சோன் ஆறு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் பியில் இருக்க சோன் ஆறு பார்த்தீங்கன்னா கங்கை ஆறோட ஒரு துணையாறாக இருக்குது. எப்படின்னு பாருங்கள், கங்கை ஆறோட ஒரு துணையாறு தான் பார்த்தீங்கன்னா இந்த சோன் ஆறு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா கிழக்குலேருந்து பார்த்தீங்கன்னா மேற்காக ஓடும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா கங்கை ஆறு மேலேருந்து அப்படியே கீழே வரும். அதுலேருந்து கிழக்குலேருந்து மேற்காக வந்து வர்றது தான் பார்த்தீங்கன்னா இந்த சோனாறு. ஆனால் பார்த்தீங்கன்னா தாமோதர் ஆறு தான் பார்த்தீங்கன்னா மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி பாயிற ஆறாக இருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தபதி நதி உற்பத்தியாகும் இடம். தபதி நதி உற்பத்தியாகும் இடம் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர்ஸ் பாருங்கள். விந்தியா மலைத்தொடர், சாத்புரா மலைத்தொடர், மைக்கால் மலைத்தொடர், ஆரவல்லி மலைத்தொடர். தபதி ஆறு பார்த்தீங்கன்னா உற்பத்தியாகும் இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சாத்புரா மலைத்தொடர் தான் பார்த்தீங்கன்னா உற்பத்தி ஆகுது. இந்த தபதி ஆறு பார்த்தீங்கன்னா சாத்புரா மலைத்தொடர் உற்பத்தி ஆகுது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது உற்பத்தி ஆகிற இடம் பார்த்தீங்கன்னா மலை சாத்புரா மலைத்தொடர். இது என்ன என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா முல்டாய் அப்படின்ற இடத்துல தான் உற்பத்தி ஆகுது. எம்பி மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா முல்டாய் அப்படின்ற ஒரு உயரமான இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இது உற்பத்தி ஆகுது. முல்டாய் நோட் பண்ணிக்கங்க, முல்டாய். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். மேற்கு வங்காளத்தின் துயரம் என அழைக்கப்படும் ஆறு எது? எப்படின்னா பாருங்கள், மேற்கு வங்காளத்தின் துயரம் என அழைக்கப்படும் ஆறு எது? அதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் ஆப்ஷன் பாருங்கள், கோசி, சம்பல், தாமோதர், ரங் ராம்கங்கா. ஓகே, ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாமோதர். தாமோதர் ஆறு தான் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தின் துயரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒடிசாவின் துயரம் அப்படின்னு அழைக்கப்படுற ஆறு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒடிசாவின் துயரம் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா அப்படின்னு என்ன ஆறை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீகாரின் துயரம் அப்படின்னு சொல்கிற ஆறை பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஒடிசாவின் துயரம் மற்றும் பீகாரின் துயரம் அப்படின்னு அழைக்கப்படுற ஆறை பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது மிக மிக பழமையான மலைத்தொடர்? பின்வருவனவற்றுள் எது மிக பழமையான மலைத்தொடர் அப்படின்றது கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சிவாலிக் மலைத்தொடர், ஆரவல்லி மலைத்தொடர், மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள், விந்திய மலைகள். பின்வரு பின்வருவனவற்றுள் பார்த்தீங்கன்னா எது மிக பழமையான மலைத்தொடர் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர் தான் பார்த்தீங்கன்னா பின்வருவனவற்றுள் மிக பழமையான மலைத்தொடராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மிக பழமையான மடிப்பு மலையாக இருக்குது. எப்படின்னா பாருங்கள், மிக பழமையான இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா மிக பழமையான மடிப்பு மலையில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆரவல்லி மலைத்தொடர். நோட் பண்ணிக்கங்க. மிக பழமையான மடிப்பு மலையாக இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆற்றின் நீர் பகிர்வுக்காக இந்தியா பாகிஸ்தான் நீர் ஒப்பந்தம் ஏற்பட்டது? எப்படின்னா பாருங்கள், எந்த ஆற்றின் நீர் பகிர்வுக்காக பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் நீர் ஒப்பந்தம் ஆனது, ஒப்பந்தம் ஏற்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆ ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கங்கை ஆறு, சிந்து ஆறு, பிரம்மபுத்திரா ஆறு, யமுனை ஆறு. கங்கை ஆறா, சிந்துவா, பிரம்மபுத்திராவா, யமுனையா? ஓகே, ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிந்து ஆறு. சிந்து ஆறு இந்த இண்டஸ் ரிவருக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் நீர் ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கு. ஓகே, இந்த சிந்து ஆறு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் பார்த்தீங்கன்னா உற்பத்தி ஆகும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா பாயறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் பாயும். பாகிஸ்தான் வழியாக போய் இந்த பே ஆஃப் பெங்காலில் கலக்கும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிந்து ஆறோட கிளை ஆறுகள் ரொம்ப இருக்குது, ரொம்ப முக்கியமானதெல்லாம் இருக்குது. ஜீலம், சினாப்பு, அதேமாதிரி ராவி, அதேமாதிரி சட்லஜ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிந்து ஆறோட கிளை ஆறுகளாக இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. சிந்து ஆறு தான் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் நீர் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, சிந்து ஆறுக்காக தான். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இப்போ படிக்கிறப்ப இப்போ பார்க்குறப்ப தான் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் படிக்கணும், நம்ம நார்மலாக படிக்கிறதுக்கும் இந்த மாதிரி எப்படி கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுட்டு படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்ன அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும், அதாவது ஹிஸ்ட்ரிக்கு, எக்கனாமிக்ஸுக்கு, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு இதுலையும் பார்த்தா மட்டும் தான் பார்த்திங்கன்னா எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறதுன்ற ரொம்ப முக்கியம். ஏன்னா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவை பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம பார்த்த கொஸ்டின் அப்படியே ஒரு ப பழைய கொஸ்டின் கேட்டது அதே கொஸ்டின் அப்படியே வரும் ரிப்பீட்டடாக. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த கொஸ்டின் அது அப்படியே கொஸ்டின் எடுத்து ஒரு வேல்யூ கூட மாற்றாம அப்படியே கேட்டிருப்பாங்க. அதனால சொல்கிறோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறதுன்றது ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆண்டு வெப்ப வியாப்தி அதிகம் காணப்படும் பிரதேசம் எப்படின்னா பார்த்தீங்கன்னா highest annual range of temperature observe in. இந்த ஹையஸ்ட் ஆனுவல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க? Okay, highest annual range of temperature. Okay, பூமத்திய ரேகை பிரதேசம், அயனமண்டல பிரதேசம், உப துரு துருவ பிரதேசம், அதேமாதிரி துருவ பிரதேசம். ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சப் போலார் ரீஜன், அதாவது உப துருவ பிரதேசம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா அதிகம் பார்த்தீங்கன்னா வெப்பம் இதாகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Highest annual range of temperature, highest annual range எங்கே டெம்பரேச்சர் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா உப பிரதே உப துருவ பிரதேசம், sub polar region. Sub polar region தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் இதாக ரேஞ்சு டெம் டெம்பரேச்சர் இதாகிறது பார்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நோட் பண்ணிக்கங்க. டெம்பரேச்சர் அதிகமாக எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா உப துருவ பிரதேசம். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, துருவ பிரதேசம் பார்த்தீங்கன்னா பனி பிரதேசம் தான் பார்த்தீங்கன்னா துருவ பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், உலகின் முதன் முதலாக வரைபடத்தில் அச்சக்கோடு தீர்க்கக்கோடுகளை வரைந்தவர் யார்? முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த உலக உலகின் முதல் முதலாக வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா அச்சக்கோடு தீர்க்கக்கோடு அப்படின்றத வரைஞ்சவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், தாலமி, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அனாக்சிமாண்டர், அலெக்சாண்டர், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எரட்டோத்தனஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டாலமி. டாலமி தான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா அச்சக்கோடு தீர்க்கக்கோடு பார்த்தீங்கன்னா இந்த உலக ம அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்காரு, வரைபடத்தில் வரைஞ்சிருக்காரு. ஓகே, இந்த அச்சக்கோடு தீர்க்கக்கோடுனா பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒவ்வொரு அந்த ஒரு டென் டிகிரிக்கு பார்த்தீங்கன்னா டென் டிகிரி ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோடு மாதிரி வந்திருக்கும். எப்படின்னா இந்த டிராபிக் ஆஃப் கேன்சர், அதாவது கடகரேகை மகர ரேகை சொல்லலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிகிரிக்கும் தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரேகை பார்த்தீங்கன்னா ரேகை மாதிரி ஒரு கோடு கோடாக இருக்கும். இந்த மேப் பார்த்தா தெரியும். அதுதான் பார்த்தீங்கன்னா அச்சரேகை தீர்க்க ரேகை. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், அமேசான் மற்றும் அமேசான் மற்றும் காங்கா ஆறுகள் பாய்கின்ற மண்டலம் எது? எப்படின்னா பாருங்கள், அமேசான் மற்றும் காங்கோ ஆறுகள் பாய்கின்ற மண்டலம் எது? அதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், புவியிடை கோட்டு மண்டலம், மித வெப்ப மண்டலம், துருவ மண்டலம், துணை வெப்ப மண்டலம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமேசான் அண்டு காங்கோ ஆறுகள் இது எங்கே பாயுதுன்னு தெரியணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமேசான் மற்றும் காங்கோ ஆறுகள் எங்கே பாயுதுன்னு தெரிஞ்சிருக்கணும், நோட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த இது பார்த்தீங்கன்னா பாய்கின்ற மண்டலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. புவியிடை கோட்டு மண்டலம், மித வெப்ப மண்டலம், துருவ மண்டலம், துணை வெப்ப மண்டலம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா புவியிடை கோட்டு மண்டலம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமேசான் மற்றும் காங்கோ ஆறுகள் பார்த்தீங்கன்னா எங்கே எந்த ஸ்டேட்ஸ், அதாவது எந்த கண்ட்ரியில் பாயுது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும், எந்த பகுதின்னு. ஓகே, இந்த அமேசான் பார்த்தீங்கன்னா எங்கே பாயுதுன்னு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா. தென் அமெரிக்காவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் பார்த்தீங்கன்னா பாயுது, தென் அமெரிக்கா. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைல் நதியும் பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா தான் பாயுது. நோட் பண்ணிங்க, அமேசானும் தென் அமெரிக்கா தான், நைலும் தென் அமெரிக்கா தான். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. அதேமாதிரி காங்கோ ஆறு எங்கே பாயுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கா. ஆஃப்ரிக்காவில் பார்த்தீங்கன்னா காங்கோ ஆறு பாயுது. நோட் பண்ணிங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எங்கேன்னு தெரிஞ்சால் மட்டும் தான் நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா புவியிடை கோட்டு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா பாயுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், சம்பல் என்பது எந்த ஆற்றின் துணையாறு அப்படின்றதான் கேள்வி. சம்பல் என்பது எந்த ஆற்றின் துணையாறு அப்படின்றது கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா யமுனா. யமுனை ஆற்றோட துணையாறு தான் பார்த்தீங்கன்னா சம்பல். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சம்பல்ன்றது யமுனை ஆற்றோட துணையாறு. ஓகே, இந்த யமுனை பார்த்தீங்கன்னா கங்கை ஆறோட துணையாறு. எப்படின்னா பாருங்கள், கங்கை ஆறோட துணையாறு தான் பார்த்தீங்கன்னா இந்த யமுனை. இந்த யமுனை ஆறோட துணையாறு தான் பார்த்தீங்கன்னா இந்த சம்பல். எப்படின்னு பாருங்களேன், கங்கை ஆறோட துணையாறு யமுனை, யமுனை ஆறோட துணையாறு இந்த சம்பல். இந்த யமுனையும் கங் சம்பலும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா கங்கையோட போய் இணையும். இந்த யமுனையும் சம்பலும் பார்த்தீங்கன்னா கங்கையாரோட போய் இணையும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த நர்மதைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய துணையாறுகள் இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். என்ன பாருங்கள், ஒவ்வொரு துணையாறுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்க முடியும். எப்படின்னா ஒவ்வொரு முக்கியமான துணையாறுகளும் படித்து வச்சுங்க, எல்லாமே படிக்க முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று இப்போ வந்து கங்கை ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா இப்போ கங்கைனா ஒரு சில துணையாறுகள் தான் இருக்கும். அதேமாதிரி பிரம்மபுத்திரானா ஒரு சிலர் தான் இருக்கும். அதனால் அது மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் படித்து வச்சுக்கோங்க. ஓகே, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். துணையாறுகள் ரொம்ப முக்கியம். ஓகே, தென்னிந்தியாவின் மிகப்பெரிய ஆறு எது? தென்னிந்தியாவின் மிகப்பெரிய ஆறு அது எது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கோதாவரி, மகாநதி, நர்மதை, தபதி. ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கோதாவரி. கோதாவரி தான் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவின் மிகப்பெரிய ஆறாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு மீட்டர் சாரி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நீளம் நீளம் உள்ளது. ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் நீளம் உள்ளது தான் பார்த்தீங்கன்னா இந்த கோதாவரி. நோட் பண்ணிங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா விருத்த கங்கா அப்படின்னு அழைக்கப்படுது. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பார்த்தீங்கன்னா விருத்த கங்கா அப்படின்னு அழைக்கப்படுது. நோட் பண்ணிங்க. கோதாவரி பார்த்தீங்கன்னா விருத்த கங்கா அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகே, தென்னிந்தியாவின் மிகப்பெரிய ஆறு என்ன பார்த்தீங்கன்னா கோதாவரி தான். நோட் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஓகே, இது ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி எது? இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி எது? அதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சிலிக்கா, சாம்பார், கொல்லூர், பழவேற்காடு. இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலிக்கா, சாம்பார், கொல்லேறு, உப்பு ஏரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா சாம்பார். சாம்பார் தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உப்பு ஏரியா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிலிக்கா உப்பு ஏரி தான். அதே பார்த்தீங்கன்னா கொல்லேறு, பழவேற்காடு எல்லாமே பார்த்தீங்கன்னா உப்பு ஏரியா தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மிகப்பெரிய மிகப்பெரிய உப்பு ஏரியானா பார்த்தீங்கன்னா சாம்பார் தான். ஓகே, இந்த சாம்பார்ன்ற உப்பு ஏரி தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரியா இருக்குது. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. ராஜஸ்தானில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உப்பு ஏரியா இருக்குது. நோட் பண்ணிங்க. ஓகே, இது வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாகிரஃபியில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஒரு சில கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுப்போம். ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஈஸியாக படிச்சு முடிச்சிடலாம். தனியாக நம்ம இதுக்குன்னு உட்காந்து படிக்கிறதுக்கு நம்ம இது பார்த்தாவே பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.